எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா நலத்திட்ட பொருட்கள் வழங்கியதை ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனியாக புகைப்படம் எடுத்து அதை T N S E D school செயலியில் பதிவேற்றம் செய்வது எவ்வாறு என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, புகைப்படம் பதிவேற்றம் செய்யும் பொழுது மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து புத்தகங்களுமே மேசையில் இதுபோன்று வைத்து அந்த மாணவரை நிற்க வைத்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு புத்தகம் வழங்கும் பொழுதும் நாம் புகைப்படம் எடுக்கப்பட வேண்டும். அந்த புகைப்படத்தை தான் நம்ம பதிவேற்றம் செய்யணும். இப்போ இது போன்று அனைத்து புத்தகங்களுமே ஒரு மேசையில் வைத்து அந்த மாணவரை வைத்து ஒரு புகைப்படம் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு புத்தகத்துக்கும் இந்த பொதுவான புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இதேபோல் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட நோட்டு புத்தகங்கள் அனைத்துமே மேசையில் வைத்து அந்த மாணவரை நிற்க வைத்து ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு நோட்டு புத்தகத்தையுமே நம்ம கொடுத்தது போல் ஒரு புகைப்படம் நம்ம பதிவேற்றம் செய்யணும். அதற்கு இந்த ஒரு புகைப்படத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நோட்டு புத்தகம் அதை நம்ம தேர்வு செய்துட்டு அந்த இடத்துல இந்த புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அடுத்து ஒவ்வொரு புகைப்படமும் ஐம்பது கேபி அளவுள்ள புகைப்படமாக ரீசைஸ் செய்து கொள்ளுங்கள். ஐம்பது கேபி அளவுக்குள்ள இருக்க புகைப்படம் மட்டும்தான் நம்ம பதிவேற்றம் செய்ய முடியும். நண்பர்களே, ஒரு புகைப்படத்தை நம்ம ரீசைஸ் பண்ணணும் அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஃபோட்டோ அண்ட் பிக்சர் ரீசைசர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது போன்று உங்களுக்கு ஒரு ஆப் உங்களுக்கு காட்டப்படும். அதை நீங்கள் உங்களுடைய அலைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். இப்போ பதிவிறக்கமான ஃபோட்டோ அண்ட் பிக்சர் ரீசைசர் செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இதில் முதலாவதாக செலக்ட் ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. இதில் தேவையான புகைப்படத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. கீழே ரீசைஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபைல் சைஸ் அப்படின்னு இருக்கும், இதில் கஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு கேபி அண்டு எம்பி அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் கேபியை தேர்வு செஞ்சுக்கோங்க. இதில் ஃபைல் சைஸ் அப்படின்றத இடத்துல முப்பது அப்படின்றது நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான ஃபைல் சைஸ் அதை இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஐம்பது கீழே நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் முப்பது அப்படின்றத டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கிறேன்.
இப்போ இந்த ஃபோட்டோ ஆனது உங்களுக்கு ரீசைஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா சி இன் ரீசைஸ்டு ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முப்பது கேபி அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதனால் இந்த ஃபோட்டோவோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது கேபியாக உங்களுக்கு ரீசைஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதே போல் நீங்கள் அனைத்து ஃபோட்டோவையும் ஒரே நேரத்தில் தேர்வு செஞ்சுட்டு அதில் ஃபைல் சைஸ் வந்து உங்களுக்கு முப்பது கேபி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபோட்டோவுமே ஒரே நேரத்தில் உங்களுக்கு ரீசைஸ் ஆகி வந்துடும். இதே போல் மாணவர்களுக்கு எடுக்கப்பட்ட புகைப்படத்தை ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கிறது போல் அனைத்து புகைப்படத்தையுமே நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்கோங்க.
நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் ப்ளே ஸ்டோரை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல T N S E D school அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போ அந்த செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு நீல கலரில் அப்டேட் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே இந்த செயலியை நான் அப்டேட் கொடுத்துட்டேன். அதனால் இந்த இடத்துல எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ நீங்கள் T N S E D school செயலியை அப்டேட் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த செயலியை இங்கேயே நீங்கள் திறந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வெளியே வந்துடுங்க. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் T N S E D school செயலியை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்க எண் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம்
அதை இந்த இடத்துல தட்டச்சு செய்துட்டு கீழே லாகின் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இந்த பக்கத்தில் மேலே இருக்க பெருக்கல் குறிய அழுத்தினீங்கன்னா இது போல் மறைஞ்சிரும். அதுக்கு அடுத்தது இதில் மூன்றாவதாக ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி திறந்து கொள்ளுங்கள். இதில் உங்களுடைய வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து உங்களுடைய வகுப்பிற்கான பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் முதலாவதாக புக்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் ப்ளீஸ் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் ஒன் அப்படின்றத தேர்வு செய்துட்டு ஓகே அப்படின்றத தேர்வு செய்யுங்க. கீழே செலக்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க.
இதில் முதலாவதாக term one volume one Tamil and English அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்துட்டு ஓகே அப்படின்றத தேர்வு செய்யுங்க. அடுத்து இந்த பக்கத்தில் நேம் அண்டு எம்இஎஸ் ஐடி அப்படின்னு இருக்கும். உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் மற்றும் எம்இஎஸ் ஐடி காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அனைத்து மாணவர்களுக்கும் எஸ் அப்படின்றது காட்டப்படும். அதுக்கு அடுத்தது இமேஜ் அப்லோட் அப்படின்னு இருக்கும். இதில் டேர்ம் ஒன் வால்யூம் ஒன் புத்தகம் கொடுக்கும் பொழுது அந்த மாணவருக்கு தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவேற்றம் செய்யணும். அதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் உங்களுடைய அலைபேசியில் கேலரி ஓப்பன் ஆகும். இப்போ அந்த புகைப்படம் எங்கே இருக்கோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் மேலே மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ரெண்டாவதாக இமேஜஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கேமரா அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதில் சரியான அந்த மாணவருக்குரிய புகைப்படத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதுபோல் ஒவ்வொரு மாணவர்களுக்கு உரிய புகைப்படத்தை இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல அப்லோடு பண்ணிக்கோங்க. அனைத்து மாணவர்களுக்கு உரிய புகைப்படத்தை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கீழே சேவ் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இதுபோல் புகைப்படத்தை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இறுதியாக சேவ் பொத்தானை அழுத்துனீங்க அப்படின்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும்.
நண்பர்களே, வால்யூம் ஒன் புத்தகத்திற்கு புகைப்படத்தை பதிவேற்றம் செய்வது போல் வால்யூம் டூ புத்தகத்திற்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்யணும். அதற்கு மேலே இந்த கீழ்நோக்குக்குறிய அழுத்திட்டு இதில் டேர்ம் ஒன் வால்யூம் டூ அந்த புத்தகத்தை தேர்வு செய்துட்டு ஓகே அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும்.
அதை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ஃபோனில் கேலரி ஓப்பன் ஆகும். அதில் தேவையான புகைப்படத்தை தேர்வு செய்யுங்க. தேர்வு செஞ்சிங்கன்னா அந்த புகைப்படமானது இங்கே உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதுபோல் அனைத்து மாணவர்களுக்கும் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்த பின்பு இறுதியாக சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும்.
அடுத்து நோட்டு புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட புகைப்படத்தை நம்ம பதிவேற்றம் செய்யணும். அதற்கு இன்டென்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக நோட் புக்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இதில் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் ஒன்று அதை தேர்வு செய்து கொண்டு பின்பு ஓகே அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் செலக்ட் டேர்ம் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நோட்டு புத்தகங்கள் விவரங்கள் காட்டப்படும். இதில் ஒன்றை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஓகே அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் மற்றும் எம்இஎஸ் ஐடி காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ஸ்டேட்டஸ், அதில் எஸ் அப்படின்றது உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது இமேஜ் அப்லோட் அப்படின்னு இருக்கும். அதில் சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் தேவையான புகைப்படத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இதே போல் அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களுக்கென்று எடுக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மாணவர்களுக்கும் நோட்டு புத்தகம் கொடுக்கப்பட்ட புகைப்படத்தை பதிவேற்றம் செய்த பின்பு கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இதே போல் மற்ற நோட்டு புத்தகத்தை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துனீங்க அப்படின்னா இதில் உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நோட்டு புத்தகங்களின் விவரங்கள் காட்டப்படும். இதில் டூ லைன் நோட்டு அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஓகே அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் மற்றும் எம்இஎஸ் ஐடி உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ஸ்டேட்டஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது இமேஜ் அப்லோட் அப்படின்னு இருக்கும். அதில் சூஸ் ஃபைல் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் தேவையான புகைப்படத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் இமேஜ் அப்லோட் அப்படின்ற இடத்துல புகைப்படம் அப்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதே போல் அனைத்து மாணவர்களுக்கும் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். இதே போல் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மற்ற நோட்டுகள் அதை தேர்வு செய்துட்டு அதற்கான புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல விலையில்லா நலத்திட்ட பொருட்கள் அனைத்துமே மாணவர்களுக்கு வழங்கும் பொழுது எடுக்கப்படும் புகைப்படத்தை T N S E D school செயலியில் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.